என் பேர் செல்வராஜ். என் பேர் செல்வராஜுங்க சார். 2 வருஷம் 4 வருஷம் காளை வளர்த்துறேங்க சார். சின்ன கன்றுலேருந்தே 6 மாத கன்றுலேருந்தே வளர்த்துறேங்க சார்.
வீட்டில் ஒரு பிள்ளையாக தான் நினச்சி வளர்த்தேன். இது வரைக்கும் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சின்ன இது கூட நடந்ததில்லை. எங்களுக்கு பெரிய இழப்பு, மறக்க முடியாத ஒரு இது இன்னும் இதுதான்.
ஃபஸ்ட்டு பிடிச்சின்னு போனோடனே விட்டோம் சார். கையெழுத்து அவங்க வாங்கினாங்க. அப்புறம் விட்டோன்னுமே ஒரு ஆள் கூட பிடிக்கவே முடியலைங்க சார். கவுறாடே போயிடுது மாடு. கயிறு கூட அறுக்க முடியல. கயிறு அறுக்க முடியாமல் போய் யாரும் பிடிக்கல.
மாடை யாரும் பிடிக்கல. மாட்டுக்கு ப்ரைஸ் கொடுத்தாங்களா?
LED TV கொடுத்துக்குறாங்க, பெரிய டிவி.
போன டைம் எல்லா ஊர்லேயும் அடைச்சிருக்கிறோம். லோக்கல் ஏரியாவில் கெங்கவல்லி, மஞ்சினி, ஆத்தூர், சிங்கப்புரம் எல்லா ஊர்லேயுமே அடைச்சிருக்கோம். இன்னும் இது வரைக்கும் எங்கேயுமே பிடிப்பட்டதில்லை. சின்ன கண்ணுலேருந்தே இது வரைக்கும் எங்கேயுமே பிடிப்பட்டதில்லை. எல்லா ஊர்லேயுமே வெற்றியோடு தான் வந்துச்சு. எங்களுக்கு ஃபஸ்ட் அடைப்புலேயே இந்த மாதிரி ஆனதில்லை. எங்களுக்கு ரொம்ப பெரிய இழப்பு.
மாடு ஓடினோடனே நான் பின்னாடி போனேன், அதுக்குள்ளேயுமே கிணத்துல விழுந்துருச்சு சார்.
இதெல்லாம்
வீட்டில் எல்லாம் குழந்த மாதிரி இருக்குங்க சார். யார் வேணாலும் பிடிக்கலாம். சின்ன பொண்ணு கூட போய் பிடிக்கும். அதெல்லாம் எந்த இதுவுமே பண்ணாது. வீட்டில் ஒரு பிள்ளையாக தான் நினச்சி வளர்த்துறேன். இப்படி ஆகும்னு யாருமே எதுவும் நினச்சி கூட பார்க்கல சார்.
பாதுகாப்பு.
இந்த கிணத்துக்கு பாதுகாப்பு இருந்தால் மாடு விழுந்துக்காது சார். அந்த இதாங்க சார் காரணம், வேறு எதுவுமே இல்லை சார்.
கரெக்டாக கிட்டி தாண்டின உடனே கிணறுங்க. கிணறுக்கு அவங்க வந்து எந்த ஒரு இதுவுமே பண்ணலை.
அதான்.
அதுதான் காரணம். கிணறுக்கு அவங்க ஏதோ ஒரு இது வலை எதனாவது அப்போ அமைச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி நடந்திருக்காது. அவங்க அதை எதுவுமே அமைக்கலை.